அப்போ இதில் தேவநேய பாவாணர் அப்படிங்கிற தமிழின் உன்னத மகன் வந்து தமிழ் வார்த்தைகளை தொகுத்திருக்கிறாரு. நம்ம டிக்ஷனரின்னு சொல்கிறோம் இல்லையா, அது தமிழில் என்ன சொல்கிறோம் நம்ம?
அகரம்.
அகரமுதலி, அகரமுதலி அப்படி அது நிறைய பேரை இப்போ வச்சிருக்காங்க. பேரகர முதலின்னு நினைக்கிறேன். பேரகர முதலின்னு சொல்லி ஆலிருந்து ஔ வர, காலிருந்து கடைசி வர இதுகளில் வரக்கூடிய எல்லா வார்த்தைகளையும் அவர் கம்பைல் பண்ணியிருக்காரு. அந்த புத்தகங்கள்லாம் இவ்வளோ வரும். ஒவ்வொரு வால்யூமும் இவ்வளோ இருக்கும், இவ்வளோ வரும். இதில் ஒரு விஷயத்தை கட்டாயமாக சொல்ல வேண்டியது, அதாவது இதில் நான் பிறந்த நாடார் ஜாதி உட்பட செய்த மிகப்பெரிய தவறு பறையர் பள்ளர் என்று சக ஜாதிகளை இழிவுபடுத்தி வச்சது. இதில் இப்படி இழிவுபடுத்தி நசுக்கப்பட்ட ஒரு இன்னும் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு பள்ளர் ஜாதி, அதாவது தேவேந்திர குல ஜாதியிலிருந்து வந்தவர் தான் தேவநேய பாவாணர். நான் இதை சொல்லக்கூடிய காரணம் என்ன, அவர் இனத்தை அவரோட குடியன்னு சொல்லக்கூடிய காரணம் என்ன, இங்கே எவனும் காட்டுமிராண்டி பய கிடையாது, இவன் எல்லாம் மொத்தமாக இயல்பாக வாழ்ந்தவன் தான். குடியிருந்திருக்குது, ஆனால் சாதிய வேறுபாடு இல்லை.